பப்பாளி பழம்னா எல்லாருக்கும் தெரியும். பப்பாளி காயில் சூப்பராக ஒரு பொரியல் வைக்க தெரியும், வைக்கலான்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. சூப்பராக வைப்போம், பார்ப்போம் எப்படி வைக்கிறதுன்னு. பப்பாளி காயை கழுவி சீவெல்லாம் நல்லா சீவி வச்சுக்கோங்க. அடுத்த கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கறி லீஃப் நான் போட மறந்துட்டேன், கண்டிப்பாக கறி லீஃப் போடுங்க, அது ரொம்ப ஒரு மணம் டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு இல்லைன்னா சாம்பார் பருப்பு, அதில் எந்த பருப்பு வேணால் யூஸ் பண்ணலாம். சாம்பார் பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் இப்போ கடலைப்பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். அதை நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு இல்லைன்னா மூணு இல்லைன்னா ஒன்று எடுத்தாலும் போதும். உங்களுக்கு எவ்வளோ எடுக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு இல்லைன்னா மூணு, அதுதான் அளவு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் நல்லா ஆனால் ப்ரௌன் கலர் ஆகிறத வதங்குறது பெஸ்ட்டு. எனக்கு டைம் இல்லை, பிள்ளை அழுதான்னு சொல்லிட்டு நான் ஃபாஸ்ட்டாக பண்ணுற பண்ணனால ரொம்ப ப்ரௌன் கலர் ரொம்ப ப்ரௌன் கலரை வதங்க விடலை. கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் சீவி வச்சுக்க வச்சிருந்த பப்பக்காய் துருவலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். நீங்களா நீங்கள் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிறத வதங்கினதும் சீவி வச்சுக்கிற பப்பக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகுறது வரை நல்லா வதக்கிட்டு மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போதும். இது சீக்கிரமே குக் ஆகும். ஸோ ஒரு நிமிஷம் ஒரு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் கழித்து அதை எடுத்து பார்த்தா அப்போவே கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். வெந் அடுத்து நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதும் அதுக்கப்புறம் தேவையான அளவு கோகோனட் தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி அளவு ஒரு கைப்பிடி அளவு இதுக்கு கரெக்ட் அளவு. கொஞ்சம் கூடுதல் குறவு இருக்கலாம். நான் இப்போ ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். கைப்பிடி அளவு தேங்காய் துருவலை போட்டு அதையும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அது வதங்கினதும் வேறு எந்த பொடியும் தேவை கிடையாது, வெறும் ஒரு மிளகா பொடி மட்டும் போதுங்க. அந்த மிளகா பொடியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் அந்த பப்பக்காய் எங்கள் ஊரில் பப்பக்காயின்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் பப்பாளி காய், ஒவ்வொரு ஊரில் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் பப்பக்காய். அந்த பப்பாளி காயையும் தேங்காய் மிளகா பொடி நல்லா மிக்ஸ் ஆகுறது மாதிரி, அந்த தேங்காய் கொஞ்சம் பொரியிற அளவுக்கு, அதுவும் நல்ல தீயை ரொம்ப கூட்டி வச்சுட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கன்னா அது மாதிரி வந்துடும். தேங்காய் நல்லா கொஞ்சம் முறு முறுன்னு அந்த பொரியிற மாதிரி நல்லா வேகிறது வரை வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினீங்கன்னா பொரியல் is ready. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பப்பக்காய் கூட்டை, பப்பக்காய் கூட்டு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலை, எத்தனை பேர் வீட்டில் வச்சுருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்க என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்க முட்டைக்கோஸ் பொரியல் மாதிரி இருக்கும், ஆனால் இது முட்டைக்கோஸ் பொரியல் கிடையாது, பப்பக்காய் பொரியல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.